THIRUMARAN JI தலைமையில் ஆறாயிரம் நபர் மதுரை வரும் யோகி ஆதித்யநாத். திமுகவை கதிகலங்க வைக்கும் மதுரை முருக பக்தர் மாநாடு. வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடைபெற இருக்கும் முருக பக்தர்கள் மாநாடு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சி மாற்றத்திற்கான திருப்புமுனை மாநாடாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பு கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய கருப்பர் கூட்டத்திற்கு எதிராக தமிழகம் முழுவதும் மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு அலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்போது மாநில பாஜக தலைவராக இருந்த எல் முருகன் தமிழகத்தில் நடத்திய வேல் யாத்திரை மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைத்தது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் மலை குறித்தான சர்ச்சை மிகப்பெரிய அளவில் வெடித்தது. இதனைத் தொடர்ந்து கந்தர் மலையை காப்போம் என இந்து அமைப்புகள் களத்தில் இறங்கியது. மதுரை பழங்காநத்தத்தில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய அளவில் கூடியது தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தது. இந்த நிலையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு எப்படி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலுக்கு முன்பு அப்போது மாநில தலைவராக இருந்த மத்திய அமைச்சர் எல் முருகன் நடத்திய வேல் யாத்திரை தேர்தலின் போது பாஜகவுக்கு கை கொடுத்தது போன்று வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முருக பக்தர் மாநாடு கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த முருக பக்தர் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மதுரையில் நடக்கும் முருக பக்தர் மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் முப்பதாயிரம் பேருக்கு அதிகமானோர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்படும் நிலையில் தமிழகம் முழுவதும் இருந்து பாஜக தலைவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த நிலையில் வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முருகனின் ஆறு படையை குறிக்கும் விதமாக ஒரு படைக்கு ஆயிரம் வீதம் ஆறு படைக்கு ஆறாயிரம் என்ற கணக்கில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் திருமாறன்ஜி தலைமையிலான தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் கலந்து கொள்ள தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை மீட்போம் என இந்து அமைப்புகள் கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி ஆர்ப்பாட்டம் அறிவித்த போது முதல் நாள் பிப்ரவரி மூன்றாம் தேதி மற்றும் பிப்ரவரி நான்கு ஆகிய இரண்டு தினங்கள் மதுரை மாவட்டம் முழுவதும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை பிறப்பித்தார் மதுரை மாவட்ட ஆட்சியர்.
பிப்ரவரி நான்காம் தேதி இந்து அமைப்புகளைச் சேர்ந்த தலைவர்கள் அதிகாலையிலேயே வீட்டில் கைது செய்யப்பட்டனர். இப்படி திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலை நோக்கி எந்த பக்கம் சென்றாலும் போலீசார் லாக் செய்து வந்த நிலையில் அதையும் மீறி பலரும் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் முன்னே அலை கடலென திரண்டு இருந்த கூட்டத்தில் கந்தமலையை காப்போம் என திடீரென என்ட்ரி கொடுத்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி நிறுவன தலைவர் திருமாறன்ஜி கலந்து கொண்டது மிகப்பெரிய ட்விஸ்டாக இருந்தது. ஆர்ப்பாட்டம் நடைபெறும் பிப்ரவரி நான்காம் தேதி அதிகாலை கைது செய்யப்படுவோம் என்று தெரிந்து கொண்ட திருமாறன்ஜி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் முதல் நாள் மதியமே திருப்பரங்குன்றம் அருகே உள்ள ஒரு பகுதியில் வந்து ரகசியமாக தங்கியவர். இந்த நிலையில் திருமாறன்ஜி தங்கியிருந்த பகுதியில் இருந்து திருப்பரங்குன்றம் செல்லும் வழியெங்கும் காவல்துறை தடுப்புகள் அமைத்து கடும் சோதனை செய்து வந்த நிலையில் காட்டுப்பகுதி வழியாக சின்ன சின்ன தெருக்கள் வழியாக காவல்துறை கண்ணில் படாமல் ஒரு வழியாக சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் பதுங்கி பதுங்கி திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் முன்பு தோன்றி ஆர்ப்பாட்டத்தில் திருமாறன்ஜி கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.